வணக்கம், Dr.Karthikeyan. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து சாதாரண உப்பு, கல் உப்பு. சாதாரண உப்புன்னு சொன்னாலும் இது உணவுக்கு ருசியையும் உணவு கெடாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த கல் உப்பு தான். உப்பும் இல்லாத பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவோம். அது மாதிரி உணவுக்கு மு முக்கியமான ஒரு பொருளாக இந்த உப்பு இருக்குது. இந்த உப்பு வந்து பத்தியத்துக்கு எப்படி பயன்படுத்தணும்னா, அந்த உப்பை இளவறுப்பாக வறுத்து பயன்படுத்தணும்னா இதில் இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் நீங்கி நற்குணங்கள் சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த உப்பானது எலும்பினை உறுதியடைய செய்யும். அறு சுவையில் உப்பு சுவையானது எலும்பினை உறுதியடைய செய்யக்கூடிய ஒரு பொருளாக இருந்து வருது. இது மட்டும் இல்லாமல் சில பேர் இரவு நேரத்தில் அளவுக்கு அதிகமாக உணவு உண்பாங்க. மசாலா உணவுகள் உண்ணுட்டு அப்படியே படுத்துருவாங்க. திடீர்னு பார்த்தா நடு இரவு நேரத்தில் நெஞ்செரிச்சல், புளித்தேப்பம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அந்த நேரத்தில் அந்த ஒரே ஒரு கல்லுப்பு எடுத்து வாயில் ஓரமாக அடக்கிக்கிட்டு அந்த நீரை மட்டும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த நெஞ்செரிச்சல் வந்து சரியாயிரும். அப்புறம் நீங்கள் போய் சித்த மருத்துவரை பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.